வணக்கம், இது aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் aathitamizhachi. 10/1/2024 இரவு 8:05 பிறகு அமாவாசை திதி, மார்கழி அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. கேலண்டர்ல ஆகட்டும் பஞ்சாங்கத்திலே ஆகட்டும் 11ஆம் தேதி தான் அமாவாசை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாலை 6:31க்கே அமாவாசை வந்து முடிவடையுது. இப்ப நான் சொல்ற இந்த தாந்திரிகத்தை அமாவாசை இரவு தங்கும் போது செய்யணும். அவ்வாறு செய்யும் போது கண் திருஷ்டி நீங்கும், எதிரி தொல்லை நீங்கும், தீய சக்திகளின் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா அது சரியாகும். இதெல்லாம் சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம நினைக்கிற விஷயமானது கண்டிப்பா நடக்கும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை இரவு 12 மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். 12 மணிக்கு உள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ செய்யுங்க. மிகவும் எளிமையான விஷயந்தாங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் ஊத்திக்கோங்க. முக்கால் அளவுக்கு மட்டும் தண்ணீர் ஊத்திட்டு அதுக்குள்ள ஒரு கை அளவுக்கு கல் உப்பும் 9 மிளகும் போட்டு நீங்க தூங்குற இடத்துல உங்க தலையணைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. அதாவது அதுக்காண்டி தட்டி விடுற தூரத்துல வைக்காதீங்க. உங்க தலையணைக்கு பக்கத்துல கொஞ்சம், அதாவது காலையில எழுந்ததும் நீங்க அந்த தண்ணீரை பார்க்கிற மாதிரி ஒரு இடத்துல உங்க படுக்கை அறையில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும், அதாவது 11/1/2024 காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை உங்க தலைய 3 முறை சுத்துங்க. இடமிருந்து வலம் மட்டும் சுத்தணுங்க, வலம் இருந்து சுத்தக்கூடாது. இடமிருந்து வலம் மட்டும் 3 முறை அந்த கண்ணாடி டம்ளரை உங்க இடது கையிலே வச்சுக்கிட்டு கிழக்கு நோக்கி நின்று 3 முறை சுத்திட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு போய் குளிச்சுக்கோங்க. இந்த எளிமையான தாந்திரிகத்தை நீங்க செய்யும் போது உங்களிடத்தில் நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகமாகும். அதனால நீங்க நினைக்கிற அத்தனை காரியங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து aathitamizhachi YouTube சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.